Doctor Hande அவர்களுக்கு எனது நன்றியும் வணக்கமும். அதாவது என் மீது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது எவ்வளவு அன்போ அந்த அன்பை ஒட்டி எனக்கும் கொஞ்சம் அந்த அன்பை வந்து தாராளமாக கொடுக்குறாரு திரு ஹண்டே அவர்கள். எப்போ பார்த்தாலும் வந்து நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காரு. எப்போ பார்த்தாலும் எந்த இடத்துல சந்தித்தாலும் ஃபோனில் பேசினாலும் நம்மக்கிட்ட பேசுகிற அந்த அணுகுமுறையும் அந்த பண்பும் அந்த அன்பும் அந்த பணிவும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கிட்ட சொல்லுவாங்க பணிவு, அந்த பணிவு யார்ட்டையும் கிடையாதுன்னு. அதை அப்படியே வந்து பிரதிபலிக்காரு திரு ஹண்டே அவர்கள். என்னென்னா, இதயக்கனியுடைய வெள்ளி விழா ஆண்டுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லும்போது mahabharata த்தில் வர அந்த அட்சய பாத்திரத்தை ஒப்பிட்டு சொல்கிறாரு பாருங்கள். அந்த பாரதம் போல் அந்த அட்சய பாத்திரம் போல், அதாவது அல்லல்ல குறையாத தொடர்ந்து வந்து இதுவரைக்கும் முன்னாடி பார்க்காத விஷயங்கள், பார்க்காத செய்திகள், பார்க்காத படங்களை வந்து குறைவின்றி கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அவங்களோட ஒப்பிட்டு சொன்னது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. மகிழ்ந்து போனேன், நெகிழ்ந்து போனேன். ஸோ அந்த அவருடைய வயது, அந்த அனுபவம், அந்த முதிர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், இதயக்கனிக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்பதை வந்து சொல்வதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இது போல் வந்து இதை பார்த்து மற்றவர்களும் இதயக்கனியினுடைய அந்த உயர்வையும் வளர்ச்சியும் கண்டு அவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் பல்வேறு ரூபங்களில் வெளிப்படுத்துவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா 2025ஆம் ஆண்டு இதயக்கனியுடைய 25ஆம் ஆண்டு அப்படிங்கிறப்போ அது வந்து எனக்கு முக்கியமான ஆண்டு என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்வதில் நான் பெருமை கொள்கிறேன்.